JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி கொன்ற மகற்கு. பொருள்: எந்த அறத்தை மறந்தார்க்கும் வாழ்வு உண்டு, ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தார்க்கு வாழ்வில்லை. வேதவசனத்திலே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? இரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். இன்னுமாய் சொல்லுகிறார், நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்கிறார்கள், என் சிநேகிதத்துக்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள். திருவசனம் சொல்லுகிறது, தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். இன்னுமாய் திருவசனம் சொல்லுகிறது, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் போதாது, நாதன் செய்த நன்மையை எண்ணி துதிக்க. நமக்கு நன்மை செய்தவர்க்கு தீங்கிழைக்காமல் நன்றியறிதல் உள்ளவர்களாயிருப்போம். ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நன்மை செய்கின்ற தெய்வமாய் ஒவ்வொரு நாளும் சுகத்தோடும் பலத்தோடும் எங்களை நடத்தி வருகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ செய்த நன்மைகளை மறவாமல் நன்றியறிதல் உள்ளவர்களாய் காணப்பட எங்களுக்கு கிருபை தாரும். அதுபோல எங்களுக்கு நன்மை செய்தவர்களையும் நாங்கள் மறவாமல் செய்த நன்மைக்கு கைமாறு செய்ய உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.